ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha sir. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று news7 Tamil ஷோவுக்கு போயிருந்தேன் சார். கேள்வி நேரம் போயிருந்தேன். அங்க சட்டப்பேரவையில் வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான விவாதம் தான். அங்கு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீதரன் ஃப்ரம் ADMK, இப்போ ஈரோடு கிழக்குல வெற்றி பெற்ற VC Chandrakumar DMK சார்பாக வந்திருந்தாரு. அவங்க ரெண்டு பேருமே இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் அப்படின்னு சட்டப்பேரவையில கொண்டு வருவதும் அதுல தொகுதி பிரச்சனைகளை பற்றி பேசுவதை பற்றியும் பேசினாங்க. அது எனக்கு வந்து இந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்ல எக்ஸிகியூட்டிவ்ல சால்வ் பண்ண வேண்டிய விஷயங்களை இங்க கொண்டு பேசுறாங்களே, இது வந்து அக்கௌண்டபிலிட்டி தொடர்பாக எழுப்ப வேண்டிய இடத்துல பிரச்சனைகளை சொல்லி தீர்வுக்கே இங்க முயற்சி செய்யறாங்களா, இல்ல இதை எப்படி புரிந்து கொள்வதுன்னு எனக்கு ஒரு குழப்பம் வந்தது. அவங்க பதில் சொல்லும் போது நான் நிகழ்ச்சிக்குள்ள அதை சொன்னேன். அவங்களுடைய பதில் டாக்டர் ஸ்ரீதரன் பதில் சொன்னாரு, அங்க பேசலைன்னா எங்களுக்கு சொல்யூஷனே கிடைக்காது, ஆபீசர்ஸ் எங்களை மதிக்காம இருந்தாங்கன்னா நாங்க என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி பதில் சொன்னாரு. எனக்கு அது திருப்திகரமான பதிலாக இல்லை. அதனால அப்பவே முடிவு பண்ண உங்க கூட நாளைக்கு பேசிடணும்னு. அதனால இப்ப முதல்ல அதை பற்றியே ஆரம்பிக்கிறேன் சார்.
அதாவது ஒரு நாட்டுடைய நிர்வாகம் சரியா நடக்கணும்னா, அது டெமோக்ரஸின்னு இல்லை, நாட்டுடைய நிர்வாகம் சரியா நடக்கணும்னா ஒரு நாட்டுக்கு வந்து சட்டத்திட்டங்கள் இருக்கணும்.
இல்ல
இந்த சட்டத்தின்படி நாடு நடத்தப்பட வேண்டும். அதாவது சட்டங்களை அமுல்படுத்தணும். அப்ப அந்த சட்டங்கள் அமுல்படுத்தாத பட்சத்துல அந்த சட்டங்கள் அமுல்படுத்தாதவங்கள் மேல வழக்குகள் தொடரப்பட வேண்டும், அல்லது சட்டங்கள் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டு அதற்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும். அப்ப இங்க மூணு ஃபங்க்ஷன் இருக்கு. ஒண்ணு வந்து சட்டம் இயற்றுவது, இன்னொன்னு வந்து இயற்றப்பட்ட சட்டத்தை நிர்வாகத்தின் வழி நடத்துவது, அப்புறம் இயற்றப்பட்ட சட்டங்களின் வழியாக நிர்வாகம் நடக்கிறதாங்கிறத பார்த்துக்கிறதுக்கு நீதித்துறை. ஒரு காலத்துல இந்த மூணுமே வந்து அரசர்களுக்கு கீழே ஏதோ செங்கோல்னு சொல்லி இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட செங்கோலை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புனாங்களே, அந்த பிரச்சனையை வந்து பொருளற்றது.
செங்கோல். ஆமா ஆமா,
ஏன்னா அந்த காலத்துல அரசன் செங்கோல் வச்சிருந்த போது நீதி, நிர்வாகம், சட்டம் இயற்றுதல் எல்லாமே அரசன்ட்டு இருந்தது.
அவர் கையில இருந்தது
இப்ப இவங்க இதை பார்லிமெண்ட்ல வைக்கிறதுல வந்து அர்த்தமே கிடையாது. ஒருவேளை வைக்கணும்னா இறுதி அதிகாரம் வந்து நீதிமன்றங்களுக்கு தான் இருக்கு. இயற்றப்பட்ட சட்டங்கள் சரியா, இயற்றப்பட்ட சட்டங்களுக்கு தகுந்தபடி நிர்வாகம் நடக்கிறதா, இது எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய அதிகாரம் வந்து நீதிமன்றங்களுக்கு தான் இருக்கு. ஒருவேளை நீதிமன்றத்துல அதை வச்சிருந்தா ஓரளவு பொருத்தமா இருக்கும், முழு பொருத்தம் கிடையாது.
பொருத்தமா.
இப்போ இந்த மூணுக்கு வந்து ஒரு டெமோக்ரஸில என்ன யோசிச்சாங்கன்னா, ஒரு குடியரசுல வந்து யாருமே சர்வாதிகாரத்தன்மை உடையவர்களாக ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் வந்தது. அதாவது நீதியுடைய விஷயத்துல சட்டமன்றங்களோ சட்டத்தை இயற்றுபவர்களோ அல்லது சட்டத்தை அமல்படுத்துபவர்களோ நிர்வாகம் செய்பவர்களோ தலையிடக்கூடாது.
நிர்வாகம்
அது மாதிரி சட்டம் இயற்றப்பட்டு விட்டால் அந்த சட்டத்தை இயற்றப்பட்ட சட்டத்தின்படி நிர்வாகம் நடந்தால் அங்க யாருமே தலையிடக்கூடாது. அங்க வந்து மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேச்சர் வந்து பேசக்கூடாது. நான் சட்டம் எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், நான் சொல்ற இதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த இதுல வந்து எந்த விதமான ஐயப்பாடு வந்தாலும் இயற்றப்பட்ட சட்டங்களை, இப்ப சட்டங்கள் இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துல வந்து என்ன பண்ணிட்டோம், அரசியல் அமைப்பு சட்டம்னு ஒன்று கொண்டு வந்துட்டோம், இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் India, India வை பொறுத்த மட்டும். அப்போ இந்த நாட்டுக்கு வந்து எப்படிப்பட்ட நிர்வாகம் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும், எப்படிப்பட்ட சட்டங்களாக இருக்கின்றனவா இல்லையா என்று நீதி கூற வேண்டும். அது எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் அந்த சட்டமே சரியில்லை என்று அந்த சட்டத்தை புறந்தள்வதற்கு நீதிமன்றத்திற்கு உரிமை இருக்குது. அப்போ நம்ம எல்லாருக்கும் இப்ப இந்த நீதிமன்றம், இது நிர்வாகம், அதுக்கப்புறம் வந்து சட்டமன்றம், இது எல்லாத்துக்கும் மேல உள்ளது எது? அரசியலமைப்பு சட்டம் தான். There's a source from where all these people draw their authority. இவங்க எல்லாருமே காம்பனண்ட். பூரணத்துவம், பூரணம்ங்கிறது இங்க வந்து அரசியலமைப்பு சட்டம் தான். சரி,
அரசியல் சட்டம்
இப்போ சட்டமன்றத்துல வந்து சட்டம் இயற்றுவதோடு அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கடமை முடிஞ்சு போயிருதுங்கிறத உண்மை. அவர்கள் சட்டத்தை இயற்றுவதற்காகத்தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத உண்மை.
பண்ணுகிறார்கள்.
ஆனால் அதே சமயம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாக இருப்பதால், ஜனநாயகத்தின் அடிப்படையில் இவர்கள் ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருப்பதனால் நிர்வாகத்திடம் மக்களுடைய குறைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய உரிமை இவர்களுக்கு உண்டு. ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து டியூப்வெல் போடுறோம். நான் அடிக்கடி சொல்ற உதாரணம் இதுதான். தண்ணி பம்பு நம்ம வந்து போடுறோம். இந்த தண்ணி பம்பு வந்து பட்டியலத்தை மொத்தம் வந்து ஒரு 30 டியூப்வெல் போடணும்னு சொல்லி ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆர்டர் இருக்குன்னு சொல்லி வைங்க. அப்ப இந்த 30க்கும் ஒவ்வொருத்தருக்கும் 1.6 கிலோமீட்டருக்குள்ள ஒரு டியூப்வெல் இருக்கணும். ஒரு மைலுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் தண்ணி எடுக்கிற வசதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த பட்டியலத்தை சேர்ந்தவங்களுடைய இதுல இருந்து வாழ்விடத்துல இருந்து 1.5 கிலோமீட்டருக்குள்ள டியூப்வெல் போட்டா அது சட்டப்படி சரியாயிருது. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பட்டியலத்தை சாராதவர்கள் அந்த 1.5 கிலோமீட்டருக்கு தள்ளி 0.2 கிலோமீட்டருக்குள்ள இருக்காங்கன்னு சொல்லி வைங்க.
இருக்காங்க இருக்காங்க. ஆமா,
எல்லா டியூப்வெல்லும் அவங்களுக்கு பக்கத்துல போயிடும், இவங்களுக்கு தூரத்துல தான் நிற்கும்.
பக்கத்துல
அப்போ the letter of law is respected, the spirit of law is not respected.
not respected.
சட்டத்தின் சொல் அங்கு மதிக்கப்படுகிறது, சட்டத்தின் ஆன்மா அங்கு புறக்கணிக்கப்படுகிறது.
அப்ப இதை வந்து சுட்டிக்காட்டும் உரிமை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு இருக்கு. அவங்க போய் சொல்லணும், ஆமா அவங்க என்ன சொன்னாங்க, கவர்மெண்ட் நாங்க தான் சட்டம் போட்டோம், சட்டத்துல என்ன சொன்னோம், ஒவ்வொரு டியூப்வெல்லும் வந்து தண்ணீர் வசதி வந்து, நீர்நிலை வசதி வந்து ஒருத்தவங்களுடைய வாழ்விடத்துல இருந்து 1 மைலுக்குள்ள இருக்கணும், 1.6 கிலோமீட்டருக்குள்ள இருக்கணும்னு சொன்னோம். இப்ப பட்டியலத்தை சேர்ந்தவங்ககிட்ட இருந்து 1.5 கிலோமீட்டருக்குள்ள இருக்கு, மற்றவங்ககிட்ட இருந்து அரை கிலோமீட்டருக்குள்ள இருக்குன்னா இது என்னங்க நியாயம்? அப்ப நீங்க அங்கேயும் இங்கேயும் நடுவுல தானே போட்டிருக்கணும் அப்படின்னு கேட்க வேண்டிய உரிமை அவர்களுக்கு இருக்கு. இதை இவங்க மீறினாங்கன்னா, இல்ல நாங்க சட்டப்படிதான் நடந்தோம் அப்படின்னு சொன்னா, நீதிமன்றங்கள் நீங்கள் சட்டத்தின் உட்பொருளை மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவங்கள திருப்பி ஆர்டர் போடுற உரிமை வந்து கடமை உரிமை வந்து நீதிமன்றங்களுக்கு இருக்கு. ஆக இந்த மூணுல ஒண்ணு நம்ம என்ன தெளிவா தெரியும், ஒரு காலத்துல வந்து இந்த board of directors of public sector கார்பரேஷன்ல எல்லாம் வந்து இவங்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிஸை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கும், ஜெயா பச்சானுடைய அந்த கேஸ்ல வந்து அப்படி அவர் போட்டதுனால அவருடைய பதவியே செல்லாதுன்னு சொல்லி வந்துருச்சு.
Office of profit.
ஆமா, ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அப்படி வந்ததுனாலதான் சோனியா காந்தி உடனடியா தன்னுடைய இதை ராஜினாமா பண்ணாங்க, எம்பி பதவியை ராஜினாமா பண்ணாங்க. பல பேர் அந்த மாதிரி ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட்டுங்கிறதுல வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அரசு நிர்வாகத்துல எந்த பதவியும் வந்து இந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து வைக்கக்கூடாது. அது ரெண்டு காரணத்தினால, ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட்னு ஆயிருது, சட்டத்தை இயற்றுபவர்களுக்கும் சட்டத்தை நிர்வாகத்தை நடத்துபவர்களுக்கும் இடையில் உள்ள இதை வந்து குறைச்சிருது. ஆக இந்த இதை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, அரசியலமைப்பு சட்டம் என்பதுதான் மூலாதாரம். அதனின்றுதான் இந்த மூன்று கிளைகளும் ஜனநாயகத்தின் தூண்களாக வேலை செய்கின்றன. அரசியலமைப்பு சட்டத்தின்படி உதாரணமா நம்ம வந்து செக்யூலர் கண்ட்ரின்னு சொல்லியிருக்கோம், மதசார்பற்ற அரசுன்னு சொல்லியிருக்கோம். இந்த மதசார்பற்ற அரசுங்கிறதுக்கு எதிராக எந்த சட்டம் இயற்றினாலும் அந்த சட்டம் வந்து செல்லுபடியாகுது. சட்டமன்ற உறுப்பினர்கள் அது நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்ல முடியாது, நாங்க தானே சட்டம் இயற்றும் அதிகாரம் படைத்தவர்கள், நாங்க சட்டம் போட்டிருக்கோம், அந்த சட்டத்தை செல்லாதுன்னு சொல்றதுக்கு யாரு அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது.
சரி, கேட்க
ஆக ரூட் காஸ் அப்படிங்கிறது பேசிக் ஐடியாலஜிங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டம். அப்ப இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் படைத்தவர்கள் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள். இதுதான் அவங்களுடைய பவர். செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்ல இதுதான் அவங்களுடைய பவர்.
பவர் பவர்
அப்படி இயற்றப்பட்ட சட்டங்களை முழு மூச்சாக செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு நிர்வாகத்திற்கு உண்டு. உங்களுடைய அமைச்சர்கள், அதிகாரிகள், இவங்க எல்லாரும் வந்து அந்த நிர்வாகத்தின் கீழே வர்றாங்க. அடுத்து வந்து இப்படி இயற்றப்பட்ட சட்டங்கள் அரசியல் சட்டத்திற்கு ஏற்றவையாக இருக்கின்றனவா ஒன்று, அப்படி இல்லை என்றால் அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லுகிற அதிகாரமும், இயற்றப்பட்ட சட்டத்திற்கு எதிராக நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறதா, அப்படி செய்தால் நிர்வாகத்தின் போக்கு சரியில்லை என்று அதனை திருத்த வேண்டும் என்று கூறுகின்ற அதிகாரமும் நீதிமன்றங்களுக்கு இருக்கிறது. இதை தவிர நீதிமன்றங்கள் இன்னொன்று என்ன, prosecution of the guilty people. அது எல்லாமே இந்த சட்டத்துக்கு கீழே தான் வருது. அரசியல் சட்டத்துக்கு கீழே தான் இந்தியன் பீனல் கோட் இருக்கு.
எஸ்,
இன்னைக்கு ஏதோ பிஎன்எஸ் ஏதோ ஒரு பேர் வச்சிருக்காங்க,
ஆமா,
இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இருக்கு, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் இருக்கு, இது எல்லாமே வந்து அதுக்கு
எல்லாமே BNS 1, BNS 2, BNS 3ன்னு தான் சொல்லணும்.
அது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க இப்ப. ஸோ இதுதான் சுருக்கமாக சொல்றதுன்னா செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்ங்கிறது இதுதான்.
அதுல இங்க சொல்யூஷன் தேடுறது என்ன சார்? தொகுதி பிரச்சனையை முன்வைத்து சட்டப்பேரவைக்குள்ள கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவது, அது அந்த
இல்ல அதுக்கு வந்து இல்ல அதாவது
லெஜிஸ்லேச்சருக்குள்ள கவன ஈர்ப்பு தீர்மானம்ங்கிறது வேறு பர்பஸுக்காக இருந்தது எல்லாம் இப்போ இந்த மாதிரி மாறிடுச்சா?
இது என்னை கேட்டா சட்டமன்றத்துடைய அதிகாரத்தை டைல்யூட் பண்றது இந்த மாதிரி கவன ஈர்ப்பு தீர்மானம் இந்த விஷயத்துல எல்லாம் கொண்டு வர்றதுங்கிறது. அவங்க எதுக்கு இங்க கொண்டு வரணும் இந்த தீர்மானத்தை? அவங்க அமைச்சர்கள்ட்ட போய் சொல்லலாமே, சீஃப் செக்ரட்டரி போய் சொல்லலாமே, எல்லாருமே பார்க்கறதுக்கு அவங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்கு, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கு. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் போய் சொன்னா காரியம் நடக்க மாட்டேங்கிற கூற்றை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கின்ற எம்எல்ஏக்கள் சொல்லும் பொழுது பொதுவா ஒரு கலெக்டர் இருந்தாருன்னா எதிர்கட்சி எம்எல்ஏ சொல்லும்போது கூடுதலா கவனிப்பார். இல்லைன்னா நம்மளை பத்தி இதுல கேஸ் போட்டு விட்டுருவாங்க, நம்மளை பத்தி பொதுக்கூட்டத்துல பேசிடுவாங்க, பொதுக்கூட்டத்துல பேசலாம்ல,
ஆமா,
அந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடாதுன்னு சொல்லி செஞ்சிருவாங்க. அப்படி இல்லாம சில கலெக்டர் வந்து ஒருதலை பட்சம், அப்படிப்பட்ட கலெக்டர் இருக்காங்க, ஒருதலை பட்சமா நடக்கிற கலெக்டர் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு மேல போய் உங்களுக்கு சொல்றதுக்கு வந்து அதிகாரம் இருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு இறுதி அதிகாரம் வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கு. இப்ப இவங்க வந்து ஒருதலை பட்சமா நடக்கிறாங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு தெரியணும், ஒரு சட்டத்தை நியாயமான முறையில் நிர்வாகம் செயல்படுத்தாமல் ஒருதலை பட்சமா நடக்குதுன்னா அதுல சில பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜனநாயகத்தில் குரல் இருக்கிறது. அப்ப சட்டமன்ற உறுப்பினர் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வழியாக அறப்போராட்டம் நடத்தலாம். தேர்தல் சமயத்தில் அவர்கள் இதை சொல்லி இவர்களிடம் வந்து வாக்குகளை பிரிக்கலாம். இது எல்லாம் இருக்கு. ஆனா இது எல்லாமே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவேன்னு சொல்லிட்டா இதை தவிர வேறு எதையுமே சட்டமன்றம் செயலாக்க முடியலை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகலாமே. இதுதான் ப்ரையாரிட்டி, இதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கலாமே. அதனால இதுல எது ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன்னா மரபுகள் முக்கியம். மரபு ஏற்றப்படல் வேண்டும். இத்தகைய தீர்மானங்கள் இங்கு கொண்டு வரக்கூடாது. இத்தகைய அல்லது இப்படியா சொல்லலாம், உடனடியாக இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் என்ற பக்கம் வரக்கூடாது. Try all other solutions,
All the sources. இறுதியாக
அதுக்கப்புறம் இறுதியாக இங்க வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படி இல்லைன்னா இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் தன்மேல் கவன ஈர்ப்பு கொண்டு வருவதற்காக கொண்டு வரப்படுகிறதுன்னு தான் அர்த்தம்.
கிட்டத்தட்ட அப்படித்தான் பண்றாங்க. அதை நியாயப்படுத்தவும் செய்யறாங்க.
ஆமா
அதாவது நான் தொகுதிக்காக பேசினேங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா, அது சரி.
அது அப்போ அவங்க கவனம், அவங்க டிவியில டெலிகாஸ்ட் ஆகணும், இங்க பேசுவது டிவியில டெலிகாஸ்ட் ஆகணும், அதுல நம்ம தொகுதிக்காக இவர் கேட்டாருங்கிறது தெரியணும்.
அப்படியும்
இது லெஜிஸ்லேச்சர் வேலையே இல்லை.
ஆமா, அப்படியும் அசம்பிளியுடைய டிவி டெலிகாஸ்டோட யூடியூப் மற்ற டிவி டெலிகாஸ்ட் தான் நல்லா போகுது. அது எத்தனை பேர் பாக்குறாங்க? அதனால அப்படி முயற்சி பண்ணாலும் அது பெரிய வெற்றிகரமான முயற்சியா இருக்காது அப்படிங்கிறதா உண்மை.
இதுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க நாங்க. அதனால இந்த அவை வந்து இந்த மூன்றுல அவை தான் பெரியது அப்படின்னு சில சமயங்கள்ல பேச்சு வருது. அதை எப்படி பார்க்கறீங்க சார்?
அதாவது பாண்டியன் வந்து ஒரு தடவை சொன்னார், பாண்டியன் வந்து இதா இருந்தபோது, PH Pandian இது சட்டமன்ற அவை தலைவராக இருந்தபோது எனக்கு வானளாவிய அதிகாரங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
PH Pandian.
சில விஷயங்கள்ல வந்து அவங்களை நீதிமன்றம் கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற நிஜம்தான். சட்டமன்றத்தில் ஒருத்தர் பேசின பேச்சுக்காக அவர் மேல எந்த வழக்கும் தொடர முடியாது அப்படின்னு சில இது இருக்கு.
Correct.
அந்த அளவுக்கு தானே அந்த வானளாவிய அதிகாரம் அதற்கு தான். அதாவது சட்டமன்ற உறுப்பினருடைய சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக இருக்குங்கிறது நிஜம்தான். ஆனா மற்றபடி நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை அதாவது அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்தி ஒரு சட்டம் கொண்டு வரும் பொழுது, ஏன்னா எத்தனை 100க்கு மேல கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்குமே, அந்த சட்ட திருத்தம் சரியானதா இல்லையா என்று கூறுகின்ற அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு தான் இருக்கு. அதனால இந்த 3 பேர்ல யார் ரொம்ப சுப்ரீம் சொல்லி கேட்டீங்கன்னா அது நீதிமன்றம் தான். Ultimate authority lies with judiciary அப்படிங்கிறத உண்மை. இதுல பேசினாருங்கிறதுக்காக ஒருத்தர் மேல வந்து கேஸ் போட முடியாது. உதாரணமா ஒரு தடவை வந்து ஒரு நோட்டீஸ் வந்தது நீதிமன்றத்திலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு. அந்நேரம் PH Pandian தான் இருந்தார், சரியா இருந்தார், அவர் இருந்திருக்கலாம். அவர் சொன்னாரு, you ignore that notice அப்படின்னு. நான் சட்டமன்ற உறுப்பினர், you ignore that notice, இங்க பேசுனதுக்கு உங்க மேல யாரும் எந்த விதமான நோட்டீஸ் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு தடவை
விருப்பு வெறுப்பு அச்சம் எதுவும் இல்லாம பேசுவதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கு. அவைக்குள்ள மட்டும், அவைக்குள்ள மட்டும். அங்க பேசின பேச்சுக்கு
ஒரு தடவை JyotiBasu வந்து நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதியா ஒரு பெண்மணி இருந்தாங்க. ஒரு டின்னர்ல 2 பேரும் மீட் பண்ணிட்டாங்க. நான் ஹவுரால வந்து மாவட்ட ஆட்சியர், ஹவுரா மாவட்ட ஆட்சியருக்கு வந்து சில ரெசிடுவரி பவர்ஸ் உண்டு. அதாவது அவர் வந்து கல்கத்தாவுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால பல சமயங்கள்ல பல மாவட்ட ஆட்சியர்களுக்கு கிடைக்காத இன்விடேஷன்லாம் இவருக்கு கிடைக்கும். இவர் அங்க போய் நிற்பாரு.
கிடைக்கும்.
அது மாதிரி நான் அங்க போய் நின்றுந்தேன் நான். அப்போ ஏதோ ஒண்ணு அந்த அம்மா சொன்னாங்க. சொன்ன போது இவர் JyotiBasu வந்து அதெல்லாம் ஆசைக்கு பேசிக்கோங்க அப்படின்னாரு. உடனே அந்த அம்மா வந்து யார் வந்து இறுதி அதிகாரம்னு சொல்லி உங்களுக்கு தெரியலையா அப்படின்னாங்க. இவர் வாரட்லா JyotiBasu, he studied law in England. யாருக்கு இறுதி அதிகாரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. எதுல இறுதி அதிகாரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி இவர் கேட்டார். ரொம்ப முக்கியமான விஷயம். சிரிச்ச முகத்தோட சொல்லிட்டு இவர் கார்ல ஏறி போயிட்டாரு. சொல்லிட்டு கார்ல ஏறி போயிட்டாரு JyotiBasu வந்து. இந்த பர்சனல் ஈகோங்கிறதுக்கு இங்க இடம் கிடையாது. அன்னைக்கு அங்க நடந்து அந்த பெண் நீதிபதி வந்து ஒரு பர்சனல் ஈகோல வந்து பேச பார்த்தாங்க.
இடம் கிடையாது.
அதான் நான் நீதிபதி, அதனால் எல்லோரும் எனக்கு சரணடைய வேண்டும் யாரும் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஏன் அப்படின்னு நினைச்சா ஒரு போலீஸ் எஸ்பி கூட தான் சொல்லலாம். ஒரு இதுல வந்து பிபிசியில ஒரு நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்புனாங்க. ஒரு எஸ்பி ஒருத்தர் வருவார், வந்து அந்த ஊர்ல வந்து யாரோ ஒரு வில்லேஜ்ல, அந்த வில்லேஜ்ல வந்து இந்தியன் இதுதான் சொசைட்டி தான், எந்த மாநிலம் தெரியல. அங்க வந்து அந்த பையன் வந்து கையை கட்டிட்டு ஐயா ஐயா அது தெரியாம பண்ணிட்டேன் உடனே இவர் ஓங்கி ஒரு அடி அடிப்பார்.
அவனை அடிச்சோடனே மறுபடியும் சொல்ல, ஐயா என் பக்கம் தப்பு இல்லையாங்க, திரும்ப ஒரு அடி அடிப்பேன், என்ன எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லி. அதாவது அவன் தப்பு தப்பு சொல்றதுக்கு வழி இல்லாம என்ன எதிர்த்தா பேசுறேன்னு சொல்லிட்டு, ஆமா இன்னொரு அடி.
பேசவே கூடாது, பேசவே கூடாது.
ஆமா, அதுக்கு அந்த நிகழ்ச்சி நான் நேரம் இங்கிலாந்துல வந்து டெவலப்மெண்ட் எக்கனாமிக்ஸ் MA படிக்கிறதுக்காக போயிருந்தேன். அங்க அந்த ப்ரோக்ராம் பார்த்தேன், பிபிசி நிகழ்வு. அதுல அந்த அம்மா பின்னாடி இருந்து கமெண்ட்ரி கொடுக்குறாங்க. The SP, the superintendent of police, who has arrogated to himself all the authorities of the democracy, the judiciary, the executive and the legislature அப்படின்னாங்க. அதாவது அவர் சொல்றதுதான் சட்டம், ஏன் வார்த்தையை மீறி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பிஹேவ் பண்ணாரு அப்படிங்கிறது காரணம். அது தவறு. யாருமே அது மாதிரி செய்ய முடியும், யார் செஞ்சாலுமே தவறு. அது வந்து நம்ம சினிமால வந்து பாக்குறோம், எம்எல்ஏ இருந்தா அவர் சட்டவிரோதமான செயல்கள், அது ஒரே அன்பார்ச்சுனேட். ஏறக்குறைய அப்படியே எம்எல்ஏ காமிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய தவறு. எத்தனையோ எம்எல்ஏக்கள் நான் பார்த்திருக்கேன், எந்த அளவுக்கு மக்கள் சேவையில அடிப்படையா இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்திருக்கேன் நான். ஆனா பொதுவா அப்படிப்பட்ட பிக்சரை கொடுக்கறது நம்ம சமுதாயத்துல வந்து முதிர்ச்சி அடையாத ஒரு அடையாளத்தை காட்டுது. ஆனா யாருமே எல்லா அதிகாரமும் தன்னை, நான் எம்எல்ஏ அதனால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சா, நான் கலெக்டர் அதனால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சா, நான் நீதிபதி நான் சொல்றதான் சட்டம், யார் சொல்றது சட்டம் கிடையாது. அரசியல் சட்டம் தான் சட்டம், வேற எதுவும் சட்டம் கிடையாது. அதற்கு உட்பட்டுத்தான் நாம் பேச முடியும்.
ரொம்ப முக்கியமான ஒரு கிளாஸ் சார். அது நிறைய நேரம் எடுத்துட்டோம், ஆனா ரொம்ப அவசியமானது அப்படின்னு தோன்றியது.
உண்மை.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு சப்ஜெக்ட் பேசிட்டு நிறைவு செய்யலாம் சார். இந்த அவுரங்கசீப்பு கல்லறையை அகற்ற வேண்டும் அப்படின்னு மகாராஷ்டிரால ஒரு கோரிக்கை போராட்டம், அதுல புனித நூல் எரிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு வதந்தி. அந்த வதந்திக்கு பிறகு கல்லெறிவி, தீ வைப்பு அப்படின்னு ஒரு சிறு கலவரம். கிட்டத்தட்ட ஒரு 50 பேரை கைது செய்திருக்கிறாங்க, 5 FIR போட்டிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தை நடத்தியது பஜ்ரங் தளமும் விஸ்வ ஹிந்து பரிஷத்தும் அப்படின்னு பேப்பர்ல செய்தியும் இருக்குது தெளிவாக. ஆனா இது வெல் பிளான்டு ஆர்ப்பாட்டம், வெல் பிளான்டு கலவரம் அப்படின்னு பட்னாவிஸும் முதலமைச்சரும் சொல்றாரு. இது இந்த கலவரம் இதெல்லாம் வந்து ஸ்பெசிபிக்கான விஷயம் சார், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க சார். அதுக்கப்புறம் அந்த பெயர்களை அகற்று, வழிபாட்டு தலங்களை அகற்று, சிலைகளை அகற்று, கல்லறை அகற்று அப்படின்ற வரைக்கும் இப்போ வந்துட்டாங்க. கல்லறைகளை வந்து அகற்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாம எங்க போகிறோம் அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு சார். எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த கலவரம் வந்து திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா அதுக்கு பஜ்ரங் பலியும் இருந்தாலும் இவங்களும் பொறுப்படுத்தணும், விஸ்வ இந்து பரிஷத் பொறுப்படுத்தணும்னு முதலமைச்சர் சொல்றாரா? அப்ப அவங்க மேல நடவடிக்கை எடுக்க போறாரா? இது மாதிரிப்பட்ட வினாக்கள்லாம் எழும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். யாருமே வந்து முழுமை பெற்ற மனிதர்கள் கிடையாது, இதுதான் ரொம்ப உண்மை.
கிடையாது.
அதுக்கப்புறம் அவுரங்கசீப்பை பற்றி பல தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றன அப்படி உண்மை. அவர் வந்து he was intolerant towards non Muslims அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
He was a very firm, இவர் முஸ்லீம். அவர் வந்து ரொம்ப ஒரு இதா இருந்த போதும், நம்ம முகலாய சாம்ராஜ்யத்தின் ஏக சக்கராதிபதியா இருந்த போதும், அவர் வந்து தான் வந்து சில கைத்தறி ஆடைகள் இது பண்றது இந்த மாதிரி செஞ்சு அதை வித்து அதுல வர்ற பணத்தை வச்சுதான் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாருங்கிறது வரலாறு தான். பனாரஸ்ல வந்து
வேற அவருடைய அரசவையில பாதிக்கு மேல இந்துக்கள் இருந்தாங்க, நான் முஸ்லிம்ஸ் இருந்தாங்க அப்படின்னு
அப்படிங்கிறதும் வரலாறு. அதுக்கப்புறம் அவர் சில இந்து இதுகளுக்கு வந்து நிபந்தம் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. சில கோயில்களுக்கோ இந்த அமைப்புகளுக்கோ நிபந்தம் கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க.
சொல்றாங்க.
முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னா, இது நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் இதை சொல்லணும், இது உண்மையா இல்லையான்னு சொல்லி. பனாரஸ்ல வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து அரச குடும்பத்தினர் போறதுக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு சுரங்கப்பாதை இருந்தது. அப்ப இளவரசி வந்து அதுல வந்து விளக்கு எடுத்துக்கிட்டு, கையில ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு போனது வந்து திரும்பலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க உள்ள போய் பார்த்தா அங்க வந்து ஒரு பிரீஸ்ட் ஒருத்தர்னால கற்பழிக்கப்பட்டு அவ உயிர் துறக்கிற தருணத்துல இருந்தா. அந்நேரம் அவ வந்து சொல்லிட்டு இறந்து போயிட்டா. உடனே இதை வந்து மன்னர்கள் வந்து இவற்றை போய் அவுரங்கசீப்பை போய் நாங்க வந்து இவங்களை எதிர்த்து என்ன நடவடிக்கை எடுக்க முடியாது, ஆனா இது எங்களுக்கு நிகழ்ந்த அநியாயம் சொன்னோம்னா அவர் தலையை வெட்டுன்னு சொல்லி உடனடியாக ஒரு உத்தரவு போட்டாரு. ஆனால் இது இந்து மதத்தை சேர்ந்த ஒரு கோயில் பிரீஸ்ட் ஒருத்தருடைய தலையை வெட்டிட்டாரு அப்படின்னு மட்டும்தான் நியூஸ் போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் ரெண்டு விதமான இதையும் பார்த்தேன், கேட்டிருக்கேன். இதை வந்து இவங்க தான் வரலாற்று ஆய்வாளர் தான் உண்மை எதுன்னு சொல்லணும். அப்ப அவுரங்கசீபுக்கு வந்து like any other man, he had his plus points, he had his minus points. இப்ப இதை எதுக்கு இப்ப ஒவ்வொன்றையும் பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு நான் கேட்கிறேன். ஜெயலலிதா வந்து டிக்ளேர்டு கான்விக்ட்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்னால உறுதிப்படுத்தப்பட்ட ஒருவர், அவங்களுக்கு எப்படி நீங்க நினைவாலயம் வைக்கலாம்னு கேட்க முடியாதா? கேட்கலாமே. இப்ப இவர் வந்து சுபாஷ் சந்திர போஸை வந்து செகண்ட் வேர்ல்டு வார்ல வந்து இது ஹிட்லருக்கும் முசோலினிக்கும் கைகோர்த்துக்கிட்டு இருந்த பயங்கரவாதின்னு சொல்லிட்டு ஆலிட் ஃபோர்ஸஸ் சொன்னாங்க. அவங்க நினைப்பு அப்படி. அவர் எப்படிப்பட்ட, அவர் வந்து இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு எதேச்சதிகாரத்தை கொண்டு வரணும்னு நினைச்சவர் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர். இது சொல்லுவாங்கல்ல, டெரரிஸ்ட்னு சொல்லுவாங்க, ஃப்ரீடம் ஃபைட்டர்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க அது அவங்கவுங்க பார்க்குற பார்வையை பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
பார்வை
இப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் பார்க்கறது கொஞ்சம் நம்முடைய பிரதம மந்திரி சாயல் இருப்பார். அப்ப அவர்கிட்ட ஒரு என்னுடைய இன்னொரு நண்பர் BJP ஆதரவாளர் நான் சொன்னேன், அவர் பாத்தீங்களா அசோக் குமார் பாத்தீங்களா, பாக்குறதுக்கு பிரதம மந்திரி மாதிரி இருக்காரு அப்படின்னு. அதெல்லாம் ஒரு பூர்வ ஜென்மத்து புண்ணியங்க, பாருங்க அப்படி தேஜஸ் பாருங்க, நரேந்திர Modi மாதிரியே இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இன்னொரு நண்பர் காங்கிரஸ் கார்ட்டர் சொன்னேன், பாத்தீங்களா பாக்குறதுக்கு நான் பிரதம மந்திரி மாதிரி இருக்காருன்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, அதனால அவரை பத்தி தப்பா நினைக்க மாட்டேன் அப்படின்னாரு. அவங்க அவங்க பார்வையை பொறுத்தது, அதுக்கு என்ன பண்றது? அதனால இதையெல்லாம் ஒரு பிரச்சனையா வேணும்னே கிளப்புறாங்க, வேணும்னே கிளப்புறாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை. எந்த ஒரு அரசனுடைய காலத்திலும் முறையில்லாத செயல்கள் நடக்கவே இல்லை என்று கூற முடியாது. அது ராஜராஜனா இருக்கட்டும், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனா இருக்கட்டும், யாருடைய ஏன் இந்த மூவேந்தர்கள் வந்து பாரியை எதிர்த்து எதுக்கு 3 பேர் போய் முற்றுகையிட்டாங்க? Tamil வேந்தர்கள் பெருமையா இருக்குமே, பொறாமையினால புகைச்சல்னால தான் முற்றுகையிட்டாங்க. அதிகமான எதிர்த்து அத்தனை பேர் சேர்ந்து வரலையா மூவேந்தர்கள் அத்தனை பேரும்? அல்லது தலையாலங்கானத்தை செருவென்ற நெடுஞ்செழியனை எதிர்த்து இவங்க சோழர்களும் சேரர்களும் இன்னும் சில பேரோட சேர்ந்துக்கிட்டு வந்து நிக்கலையா? வந்து நின்னாங்க. அதே மாதிரி தான் இவன் கரிகால் சோழனை எதிர்த்து இவங்க நம்ம பாண்டியனும் சேரனும் இது வேளிர்கள் 7 பேரோட சேர்ந்து அவன் சின்னஞ்சிறுவனா இருந்தது அவரை சண்டை போடுறது போலையா? அப்ப குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் தான். அவுரங்கசீபுடைய இதுக்கு வந்து பரியல் பிளேஸுக்கு வந்து மரியாதை கொடுக்கணுமா இல்லையா என்று தீர்மானிக்க வேண்டியது அவரை பற்றி புரிந்து கொண்ட மக்கள் தான். அப்படி விட்டுட்டு போறதை விட்டுட்டு அதை இடிப்போம் இதை இடிப்போம்னா எதுக்குமே பிற ஒரு முடிவில்லாம போயிருமே. சுவாமி விவேகானந்தர் வந்து மக்களால் பெரிதும் மதிக்கப்படுகின்ற ஒரு புரட்சிகரமான ஒரு துறவிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவரு சிகரெட் குடிப்பாரு, அவர் வந்து நான்வெஜ் ரொம்ப பிரியமா சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருப்பரங்குன்றத்தை முற்றுகையிட போனாங்களே, அந்த ஆளுகளை அவரை ஒதுக்கி வச்சிருவாங்களா?
இல்ல, அவரை பற்றி இருக்கக்கூடிய அந்த தகவல்கள் எதிர்காலத்துல இல்லாம பாத்துக்குவாங்க சார்.
ஆமா, பாத்துக்குவாங்க. அதான் வரலாறு திருப்பி எழுதுவாங்க.
வரலாறுல இருந்து உண்மைகளை தூக்கிடுவாங்க.
ஆமா,
ஒருவருடைய கேரக்டர் வந்து சிகரெட் குடிக்கிறாரா இல்லையாங்கிறதையோ, மது அடி அருந்துறாரா இல்லையாங்கிறதையோ, அல்லது நான்வெஜ் சாப்பிட்றாரா இல்லையாங்கிறதையோ வைத்து தீர்மானிக்கப்படுவது இல்லை அப்படிங்கிற புரிதலே இல்லாத ஒரு குரூப்பாக இருக்காங்களா அவங்க?
குடிப்பழக்கமே இல்லாத நான் வெஜிடேரியனே சாப்பிடாத ஒருத்தர் இருந்தார். ஒரு நாட்டின் மிக பெரும் தலைவராக இருந்தார். அவர் இவங்கெல்லாம் இருக்கா?
ஹிட்லர்.
ஆமா, அவர் இவங்கெல்லாம் ஏத்துப்பார்.
அதனால குணநலன்களை தீர்மானிப்பது உங்களுடைய உணவு அல்ல அப்படிங்கிற ஒரு தியரி அதுல வெளிப்படுகிறது.
ஆமா
மது அருந்துனா தான் கெட்ட எண்ணங்கள் வரும், வன்முறை எண்ணங்கள் வரும் அப்படின்னு சொல்ற தியரி அங்க அடிபட்டு போகுது. எல்லாமே எல்லாமே அந்த அந்த அது போல கட்டமைக்கப்பட்ட எல்லா மாரல் கிளாஸஸும் அவுட் ஆயிடுது இந்த மாதிரி விஷயத்துல பார்க்கும்போது. இப்ப 2014 செங்கோட்டை உரையின் போதே இது போன்ற கோரிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படின்னு பிரதமர் வைக்கணும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர Modi பேசினாரு. ஆனா இன்றைக்கு அவரை சார்ந்தவர்கள் இது போன்ற போராட்டங்களை நடத்துகிறார்கள், வெறுப்பு பேச்சை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தும் வெளிப்பட்டிருக்குது. ஆர்ஜேடியிலிருந்து மனோஜ் ஜா பேசும்போது அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு, நாடு தன்னுடைய கல்லறைக்கான குழியை தோண்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. Our entire nation is digging its own grave அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார்.
ஆமா, அதான் வருத்தமா இருக்கு. நான் ஒரு இன்சிடென்ட் இதுக்கு முன்னாடி நம்ம இதுல சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பர்துவான் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய மேற்கு வங்கத்துல நம்ம Tamilnadu டைய கோயம்புத்தூர் மாதிரி இண்டஸ்ட்ரி, அக்ரிகல்ச்சர் ரெண்டுமே நிறைந்த இடம். சட்டமன்றத்துல ஒரு உறுப்பினர் ஒரு கேள்வி கேட்டார், JyotiBasu பத்தி. அது ஸ்டேட்ஸ்மெண்ட்ல விவரமா ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் கேட்டாரு, இந்த பர்துவான் மாவட்டத்துக்கு வி சுப்பிரமணியன் ஒரு தமிழரை வந்து நீங்க மாவட்ட ஆட்சியராக வச்சிருக்கீங்க, சுஃபின்னு சொல்லி ஒரு யூபியை சேர்ந்த ஒருத்தர் எஸ்பியா போட்டிருக்கீங்க, ஜிடி கௌதம்னு யூபியை சேர்ந்த ஒருத்தர் ஒரு அடிஷனல் கலெக்டர், ராஜேந்திர குமார்னு கேரளாவை சேர்ந்த இன்னொருத்தர் இன்னொரு அடிஷனல் கலெக்டர், ராஜேந்திர சிங்னு ராஜஸ்தானை சேர்ந்த ஒருத்தர் வந்து அடிஷனல் எஸ்பியா போட்டிருக்கீங்க, நீங்க என்ன பர்துவான் வந்து வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு அடகு வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டார்.
அதுக்கு அந்த மாபெரும் மனிதர், மாபெரும் இந்தியன் JyotiBasu ஒரு வார்த்தை சொன்னார், so what, they are Indians, அவ்வளவுதான் சொன்னார். வேற ஒன்றும் சொல்ல. அப்படிப்பட்டவர்களுடைய காலத்தில் வாழ்ந்திருந்தோம் அப்படிங்கிற பெருமையோடய போயிருந்தோமா? அது தொடர வேண்டாமா?
தொடர்ந்து தான் ஆகணும் சார், வேற வழியே இல்லை. அது ஏற்ற இறக்கங்களோட இருந்தாலும் மீண்டும் அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கித்தான் தீரணும். அது வந்து வேற வழியே இல்லை.
நம்புவோம்,
நம்புவோம் நம்புவோம். அது நம்பிக்கையோட இல்லை சார், அந்த நம்பிக்கையை எண்ணிய முடிதல் வேண்டும் தானே. அதை முடிய வைக்கிறதுக்கான செயல்களையும் அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படக்கூடிய தலைவர்கள் முன்னெடுத்தார்கள் என்றால் அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு தான் நம்புறேன்.
சிறப்பாக இருக்கும். ஆமா
அதற்கான அறிகுறிகள் Tamilnadu டிலிருந்து தொடங்குகிறது.
ஆமா. இவர் சொன்ன மாதிரி மார்க்ஸ் வந்து உண்மையான பொது உடைமை, அதாவது சுத்தமான பொது உடைமை India விலிருந்து தான் வரும்னு ஒரு தடவை சொன்னார் மார்க்ஸ் வந்து. ஆமா, அது மாதிரி India விற்கு தேவையான உண்மையான சிறப்பான கருத்துக்கள் தமிழகத்தில் நிரந்தரமாக இருக்கின்றன, தொடர்ந்து அவைகள் பரப்பப்படுகின்றனங்கிறது சந்தோஷமான விஷயம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.